அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். எல்லா புகழும் தூணின்றி வான் படைத்த ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நம்ம சூரத்துல் கலம் பார்த்துட்ருக்கோம். முப்பத்தி இரண்டு வசனங்கள் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கான வகுப்பில் அடுத்த இரண்டு வசனங்கள் வாங்க பார்க்கலாம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. كذلك தால் அலிஃப் சகிரா இருக்குது, இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். லாம் சுக்கூன் கமரியா சேர்த்து ஓதணும். அதா தால் அலிஃப் மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். வல அதாபு இந்த சுவாத் லாம் யா கண்டினியூ பண்ணுறதை குறிக்குது. வல அதாபு அகெயின் இங்கே இல் அதாபு, இங்கே வல அதாபு. ஸோ ஞாபகம் வச்சுக்கணும். அதாபுல் லாம் கமரியா ஆஹிரதி ரா ஃபத்தா பிச்சு வந்திருக்கு, வல்லினம் ஓதணும். அக்பர் கேஃப் சுக்கூன் ஹம்சுடைய சட்டம் காட்சி வெளிப்படுத்தணும். இங்கே ஜீம் இருக்கனால நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ ராவை சுக்கூன் போட்டு ஸ்டாப் பண்ணுறோம். சுக்கூன் போட்டு ஸ்டாப் பண்ணும்போது முந்தைய எழுத்தை கவனிக்கணும். இங்கே ஃபத்ஹா, ஸோ இந்த இடத்த வல்லினமாக பயன்படுத்தணும். லவ் கேனு, கேலையும் நூன்லையும் இரண்டுமே அலிஃப் மத்தா வாவ் மத்தா இரண்டு ரெண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். யலமூன் வசனத்துடைய முடிவில் நூன் ஃபத்தா பிச்சு வந்திருக்கு. ஸோ நூன் சுக்கூன் ஆகிடும். முந்தைய இடத்த கவனிக்கும் போது வாவ் மத்தா இருக்குது. மதுல் ஆரித் two or four or six counts கொடுத்து கம்ப்ளீட் பண்ணணும். சூரா கலமினுடைய முப்பத்தி நான்காவது வசனம். இன்ன லில் முத்தகீன இன்த ரப்பிஹிம் ஜன்னாத்தின் நயீம். இன்ன நூன் முஷத்தா குன்னா செஞ்சு ஓதணும். லில் முத்த தால ஷத்தா அழுத்தம் கொடுங்க. காஃப்ல யா மத்தா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுங்க. நூன் சுக்குனுக்கு அப்புறமா தால் இஹ்ஃபா நூனை பாதியாக மறைச்சு குன்னா செஞ்சு ஓதணும். ரா ஃபத்தா பிச்சு வந்துருக்கு, வல்லினமாக ஓதணும். பா ஷத்தா அழுத்தம் கொடுத்து ஓதணும். மீம் சுக்குனுக்கு அப்புறமா ஜீம் இதுஹா ஷஃபவி உள்ளதை உள்ள மாதிரி ஓதணும், குன்னா செய்யக்கூடாது. நூனில் ஷத்தா மூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். கூடவே அலிஃப் சகிரா இரண்டு ஹரக்கத்தளவு நீட்டம் கொடுக்கணும். எகெயின் நூன் முஷத்ததா குன்னா செஞ்சு ஓதணும். இந்த இடத்துல இருக்கிறது ஷம்சியா, ஸோ இந்த இடத்த நீங்கள் சேர்த்து ஓதணும். வசனத்துடைய முடிவில் மீம் கெஸ்ரா பிச்சு வந்திருக்கு. முந்தைய இடத்துல யாமத்தா இருக்குது. ஸோ இது மத்துல் ஆரித் two or four or six counts. முந்தைய வசனங்களில் இந்த மத்துல் ஆரித் கன் கண்டினியூ ஆகுது அப்படின்னா எந்த கவுண்ட் கொடுக்குறீங்களோ அதையே தொடர்ந்து ஓதிட்டு வாங்க. ரைட், அல்ஹம்துலில்லாஹ். இரண்டு வசனத்தை ரிப்பீட் பண்ணிடலாமா? பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். كذلك العذاب ولعذاب الآخرة أكبر لو كانوا يعلمون. إن للمتقين عند ربهم جنات النعيم. الحمد لله. அடுத்த வசனம் இன்ஷா அல்லாஹ் வகுப்புல பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.